நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீ நீருக்குள் மூழ்கிடும் தாமரை. ஹோ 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 ஹோ, நீ நீருக்குள் மூழ்கிடும் தாமரை. சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ம், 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 ம். பெண்ணே உன்மேல் பிழை. நில்லாமல் வீசிடும் பேரலை, நீ நெஞ்சுக்குள் நீந்திடும் தாரகை. பொன்வண்ணம் சூடிய காரிகை, பெண்ணே நீ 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 காஞ்சனே. ஓ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிரை நீ ஏந்தி ஏன் சென்றாய் சென்றாய் என்னை தாண்டி, இனி நீதான் எந்த அந்தாதி. ம், ஏதோ ஒன்று என்னை ஈர்க்க, மூக்கின் நுனி மர்மம் சேர்க்க, கள்ளத்தனம் ஏதுமில்லா புன்னகையோ போகன் வில்லா. நீ நின்ற இடமென்றால் பிழையேறி போகாதோ, நீ செல்லும் வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ. என்னோடு வாணி என் வீடு வரைக்கும், என் வீட்டை பார் உனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். இவள் யாரோ யாரோ தெரியாதே, இவள் பின்னால் பின்னால் நெஞ்ச போகாதே. இது பொய்யோ மெய்யோ தெரியாதே, இவள் பின்னால் நெஞ்சே போகாதே போகாதே. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, ம், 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 ம். நீ நீருக்குள் மூழ்கிடும் தாமரை. சற்றென்று மாறுது வானிலை. ம், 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 ம். பெண்ணே உன்மேல் பிழை, ஓ ஓ ஓ ஓ, பெண்ணே மேல் பிழை. தூக்கங்களை தூக்கிச் சென்றாய், ஏக்கங்களை தூவிச் சென்றாய். உன்னை தாண்டி போகும்போது வீசும் காற்றின் வீச்சு வேறு. நில்லென்று நீ சொன்னால் என் காலம் நகராதே, நீ சூடும் பூவெல்லாம் ஒருபோதும் முதிராதே. காதல் என்னை கேட்கவில்லை, கேட்காதது காதல் இல்லை. என் ஜீவன் ஜீவன் நீதானே என தோன்றும் நேரம் இதுதானே. நீ இல்லை இல்லை என்றாலே என் நெஞ்சம் நெஞ்சம் தாங்காதே. நெஞ்சுக்குள் பெய்திடும் தாமரை, நீ நீருக்குள் மூழ்கிடும் தாமரை. ஹோ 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 ஹோ, நீ நீருக்குள் மூழ்கிடும் தாமரை. சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ம், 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 ம். பெண்ணே உன்மேல் பிழை.